வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரம சர்க்குருநாதன் திருவடிகளே சரணம் சரணம்.
பூரணம் கண்டோரி பூமியிலே வர காரணம் இல்லையடி kudhambai காரணம் இல்லையடி. போங்காலம் நீங்க நற்பூரணம் கண்டோர்க்கு சாங்காலம் இல்லையடி kudhambai சாங்காலம் இல்லையடி. செத்து பிறக்கின்றது தூதி போர்க்கு முக்தி தான் இல்லையடி kudhambai முக்தி தான் இல்லையடி. வஸ்து தரிசன மாட்சியாய் கண்டோர்க்கு கஸ்தி சற்றில்லையடி kudhambai கஸ்தி சற்றில்லையடி. பற்றற்ற வத்துவை பற்றற கண்டோர்க்கு குற்றங்கள் இல்லையடி kudhambai குற்றங்கள் இல்லையடி. காட்சியாம் காட்சி கடந்த பிரம்மத்தை சூட்சியாய் பார்ப்பாயடி kudhambai சூட்சியாய் பார்ப்பாயடி. வெட்ட வெளிக்குள் வெறும் பாழா நின்றதை இட்டமாய் பார்ப்பாயடி kudhambai இட்டமாய் பார்ப்பாயடி. எங்கு நிறைந்தே இருக்கின்ற சோதியை அங்கத்துள் பார்ப்பாயடி kudhambai அங்கத்துள் பார்ப்பாயடி. அண்டத்து கப்பாளகன்ற சுடரினை பிண்டத்துள் பார்ப்பாயடி kudhambai பிண்டத்துள் பார்ப்பாயடி. ஆவி துணையாகும் மாறாவ அமுதத்தை சேவித்துக் கொள்வாயடி kudhambai சேவித்துக் கொள்வாயடி. தீண்டா விளக்கினை தெய்வ கொழுந்தினை மாண்டாடும் போற்றிடுவாய் kudhambai மாண்டாடும் போற்றிடுவாய். அண்டமும் பிண்டமும் ஆக்கிய தேவனை திண்டனிட்டே தடியே kudhambai திண்டனிட்டே தடியே. விந்தை பராபரவத்தினை அடி சிந்தையில் கொள்வாயடி kudhambai சிந்தையில் கொள்வாயடி. விண்ணோளியாக விளங்கும் பிரம்மமே கண்ணோளியாகுமடி kudhambai கண்ணோளியாகுமடி. பக்தி சற்றில்லாத பாமர பாவிக்கு முத்தி சற்றில்லையடி kudhambai முக்தி சற்றில்லையடி.
எல்லா பொருளுக்கு மேலான என் தேவை சொல்லாமற் சொல்வாயடி kudhambai சொல்லாமற் சொல்வாயடி. எந்த உயிர்க்கும் இறை தரும் ஈசனை சந்ததம் வாழ்த்தடியோ kudhambai சந்ததம் வாழ்த்தடியோ. காண கிடையாத கற்பாந்த கல்பத்தை நாணாமல் ஏத்தடியே kudhambai நாணாமல் ஏத்தடியே. அணுவாய்ப்பல் அண்டமாயான சிற்சோதியை துணிவாய் நீ போற்றடியோ kudhambai துணிவாய் நீ போற்றடியோ. மாணிக்க குன்றிற்கு மாசற்ற சோதிக்கு காணிக்கை நன்மனமே kudhambai காணிக்கை நன்மனமே.